எங்கள் ஊர் அயல்நாடாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? அயல்நாடு, அயல்நாட்டில் மாதிரியே உடைகள் அணிந்து உலா வருகிறோம், உலா வருகிறோம் மதுரையில். <laughs> ஜீவானே, நான்லாம் என்னைக்கு ஜீவா பேண்ட் சட்டை போடுறது?
இப்படியெல்லாம் வரக்கூடாது.
அப்படி இல்லையா? வரக்கூடாது.
நமக்குன்னு ஒரு
பெண் சுதந்திரத்தை கெடுக்குறீங்க, அப்படி தானே?
பெண் சுதந்திரம் என்ன அடிமைப்படுது?
அடிமைப்படுத்துறீங்க. சேலை தான் கட்டணுமா? நான் பேண்ட் சட்டை போட்டால் என்னங்க?
அப்படி கிடையாது.
ம்.
நமக்குன்னு ஒரு உடை இருக்கு.
கிழிஞ்சிரும்.
இளைஞர்
நான் பேண்ட் சட்டை கட்டினாங்க. மறுபடியும் சொல்லு. அப்படியே மூக்கில் குத்திரு.
கிழிஞ்சிரும்.
கிழியுது. ஏன் கிழியுது?
நீங்க குண்டா இருக்கிறனாலதான்.
எல்லாரும் என்னப்பா,
நீங்க குண்டா இருக்கிறனாலதான்.
நான் குண்டா இருந்தால் போடக்கூடாதா பேண்ட்டு சட்டை?
ஆமா, கிழிஞ்சிரும்.
பார்த்தீங்களா, நான் பேண்ட்டு சட்டை போட்டால் பேண்ட்டே கிழிஞ்சு போயிருமாங்க. என் மகளுடைய ஐடியா பற்றியெல்லாம் எப்படி ஒரு மூளைக்கறிண்டு இருங்க. ஒரு நாளைக்கு பேண்ட் சட்டை போட்டு அயல்நாட்டு அதிபர் மாதிரியே இதில் நடந்து வரேன். தேப்பக்கலம் வாக்கிங்.
கேவலம் தாண்டம்.
என்ன சொல்றியா? திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கள். கேவலமா?
ஆமா.
அப்படியே மூக்கில் குத்துனா
அலை அடிக்குது.
அலை வரும்ல, காற்று அடிச்சா அலை தன்னக்கூடாது.
சட்டு சட்டு.
மீனுலாம் போகும் பூஜா.
அலை அடிக்குதுல.
மீன் முத அஞ்சு காரை நிப்பாட்டிட்டு.